அடுத்த அணி சித்தாலப்பாக்கம் அரசு உயர்நிலைப் பள்ளி. நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய சொற்களின் கருப்பொருளை தெரிந்து கொள்வோம்.
5.
5. சுற்றுலா தலங்கள். சரி, குறிப்பு கொடுக்கிறவங்க வாங்க. உங்களுக்கான கால வரையறை இப்பொழுது தொடங்குகிறது.
அடுத்த சொல் சிற்பம்.
மகாபலிபுரம்.
அப்துல் கலாம்.
அடுத்தது
பிறப்பு.
ராமேஸ்வரம்.
அடுத்து நீலகிரி.
உதகை.
ஏறு.
ஏலகிரி.
வேகமா.
அடுத்து
சீக்கிரம்.
பறவை.
கண்காட்சி.
சரணாலயம்.
அடுத்தது.
அடுத்து ஆற்காடு.
ஏற்காடு.
அடுத்து
சீக்கிரம்.
மது.
அருந்துதல்.
முன்பு.
முது.
குன்று.
முதுமலை.
ஊட்டி.
கொடைக்கானல்.
ஏலகிரி.
நீலகிரி.
நாய்.
பூனை.
ஆட்டுவது.
அடுத்தது
கால்.
வால்.
அது சொல்லியிருந்தா இந்நேரம் பிடிச்சிருப்பீங்கன்னு அவங்களுக்கு ரொம்ப ஏக்கமாயிருச்சு. அதனால தான் அவ்வளோ அந்த வழியாக போனாங்க. ஒருவேளை வால் கண்டுபிடிச்சிருங்கன்னு வச்சுக்குவோம், அது எந்த இடம்னு சொல்லியிருப்பீங்க?
வாய்க்கால்.
வால்காடா? அவங்களுக்கு தெரியுமா அந்த இடம்?
தெரியாதுங்க ஐயா.
நீங்கள் சொல்லுங்கள் இந்த இடம்.
வால்பாறை.
பொள்ளாச்சிக்கு மேலே அந்த பக்கம் ஆனைமலை மேலே நீங்கள் ஏறினீங்கன்னா வால்பாறை என்ற ஒரு கொடைக்கானல் மாதிரி, ஆனால் ஒரு சின்ன இடம், மலை. 7 சொற்கள் கண்டுபிடித்திருக்கிறீர்கள். வாழ்க்கையில் நிதானம் நல்லது. எந்த இடத்துலன்னு இருக்குதுல்ல எப்போன்னு, அதை கொஞ்சம் நீ விரைவாக பயிற்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா உனக்கு பலனளிக்கும். சரியா? அழகாக முயன்றீர்கள். நீங்கள் சென்று அமரலாம்.